ஆரம்பிக்கலாங்களா?
Hi hello Behind Talkies Prime நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. இந்த வாரம் ரொம்ப சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக போகும்னு எதிர்பார்த்திருந்த நேரத்தில் பிக் பாஸ் வந்து ஒரு பயங்கரமான ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தாரு. அது என்ன டாஸ்க்னா, ஒவ்வொரு சீசனும் காலங்காலமாக கடந்துட்டு இருக்கிற ஒரே டாஸ்க் அந்த ஸ்கூல் டாஸ்க் தான். ஸ்கூல் டாஸ்க்னு வந்தாலே ஒரு மாதிரி ஃபன்னு, பயங்கரமான என்டர்டைன்மெண்டான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும்னு நமக்கு எல்லாமே தெரியும். அந்த மாதிரி இந்த சீசன் நைன் கண்டஸ்டன்ட் நம்மளை எல்லாரும் என்ன என்டர்டைன்மெண்ட் பண்ண போறாங்கன்ற ஒரு பெரிய ஆர்வத்தோட இன்னைக்கும் நேற்று டிவி ஆன் பண்ணோம்னா இவங்களை என்னங்க சொல்றது, நானும் வந்து ஐம்பது நாள் கதறிட்டு இருக்கிறேன், ஐம்பத்தோராவது நாளும் கதறிட்டு இருக்கிறேன், இவங்க சொல் பேச்சு கேட்கற மாதிரியே இல்லை. வார வாரம் வீக்கெண்ட் ஆனா சேதனனும் வந்து கத்திட்டு இருக்கா, இவங்க திருந்துற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கேமை தான் வந்து மாறி மாறி ஆடிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் நடந்துச்சு, இந்த வாரம் வீக்லி டாஸ்க் என்ன, யார் யாருக்கு என்ன கேரக்டர் கொடுத்தாங்கன்றதை இன்னைக்கான வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது எடுத்த உடனே வந்து யார் யாருக்கு என்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜின் அவர்களுக்கு பிரின்சிபால் கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அமித் அவர்களுக்கு வந்து இங்கிலீஷ் டீச்சர் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஏன் இங்கிலீஷ் டீச்சர் கேரக்டர் கொடுத்தாருன்னா, ஏற்கனவே வந்து இங்கிலீஷ் வந்து நம்ம கானா வினோத்துக்கு வந்து கற்றுக் கொடுத்துருந்தாப்புல. பிக் பாஸ் அதை உன்னிப்பாக கவனிச்சு இங்கிலீஷ் டீச்சராக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்துக்கு இங்கிலீஷ் டீச்சராக கொடுத்தாச்சு. இங்கிலீஷ் டீச்சர் வேலையை கொடுத்துருக்காங்க பிக் பாஸ். கனியகாக்கு வந்து தமிழ் டீச்சர் வேலையை கொடுத்துருக்காங்க, ஆப்டா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, எஃப்ஜேக்கு வந்து அசிஸ்டன்ட் வார்டன் வேலையும் பாருக்கு வந்து வார்டன் வேலையும் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் ஃபன்னாக இருக்கும் போது இந்த டாஸ்க்னு பார்த்தா ஃபன்னாக இல்லை, அஞ்சு ரூபா பண்ணு கூட லாய்க்கு இல்லைன்ற மாதிரி தான் இந்த கேம் ஆடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே பிக் பாஸ் வந்து ஒரு நாலு ப்ரோமோ விட்டாங்க. இன்னில இருந்து காலையில இருந்து ஆரம்பிச்சு சாயங்காலம் வரைக்கும் ஒரு நாலு ப்ரோமோ. ஏதாவது ஒரு ப்ரோமோவாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு பார்த்தா ஒரு ப்ரோமோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. நம்மள தான் இன்ட்ரெஸ்டிங் ஆக்கின்ற பேர்ல வந்து உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் தான் அந்த மாதிரி கேம் ஆடிட்டுறாங்கன்ற மாதிரிலாம் இருந்துச்சு. ஓகே, எடுத்தோட இன்னைக்கான நாளில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து எல்லாரும் பயங்கரமாக டாஸ்க் ஆடி முடிச்ச கேப்ல வந்து எல்லாரும் தலை ரூம்ல உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது என்ன பண்ணலாம் நாளைக்கு உட்காந்து அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம ஹாஸ்டல் வார்டன் ஆகிய பிஜே பாரு வந்து நைட் ஆயிருச்சு, இந்த மாதிரிலாம் பசங்க பொண்ணுங்க ஒரே ரூம்ல தங்கக்கூடாது, நீங்க உங்க ரூம்ல போய் உங்க பெட்ல படுத்து தூங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கேப்ல வந்து பாரு வந்து எல்லாரும் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏமா பாரு இதையாமா நீ சொல்ற அப்படின்னு மாதிரி தான் நமக்கெல்லாம் கேட்க தோணுச்சு. அந்த கேப்ல விக்கல் விக்ரம் எங்க இருந்தோ வந்தாப்புல கையில கத்திரியோட டக்குன்னு ஒரு முடிய டக்குன்னு கத்திரியை வச்சு கட் பண்ற மாதிரி முடியை கட் பண்ணி விட்டாப்புல. ஐயோ எப்படி அதை முடியை கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரு ஒரு பக்கம் டென்ஷன் ஆயிட்டாங்க. எப்படி அது ரொம்ப தப்பு, நான் இது கேம் அவுட் ஆஃப் கேம் வந்தாலும் ஒருத்தவங்களோட முடியை நீங்க எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விக்கல் விக்ரம் ஒரு ஆதங்கத்தை கொட்ட, இதை நான் வெட்டல சுபிக்ஷா தான் வெட்டினா அப்படின்னு மாதிரி சுபிக்ஷா ஆமா ஆமா நான் தான் வெட்டினேன் அப்படின்னு மாதிரி சுபிக்ஷா ஒரு பக்கம் சொல்ல மாறி மாறி பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. நான் இன்னும் இது ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு, உண்மையிலே பார்வோட முடியை வந்து வெட்டிட்டாங்க போல, பல நாள் வன்மத்தை ஒரு நாள் காட்டினான்ற மாதிரி தான் பார்வோட முடியை வந்து சுபிக்ஷா வெட்டிட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தா இது பிராங்க் அப்படின்னு என்ன சொல்றது, ஒன்னும் முடியலப்பா. எதையாவது இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணுங்கன்னு பார்த்தா ஒண்ணுமே இன்ட்ரெஸ்டிங்கா பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா ஒரு பக்கம் பிராங்க்னு சொல்ல, இன்னொரு பக்கம் பார்வதி ரொம்ப கோவமா போய் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படிங்க இது ரொம்ப இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகமா சோகமா அழ ஆரம்பிச்சிட்டு இருந்த பார்வதி விக்கல் விக்ரமும் சுபிக்ஷா வந்து கெஞ்சுறாங்க, ஏன் என்ன தப்பு தாங்க மன்னிச்சிருங்க, சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன். உடனே பாரு பிராங்க் டேய் பாக்குற நாங்களாம் யாரா லூசாடா அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. பிக் பாஸ் உண்மையில ஒன்று கேட்குறேன், மனசாட்சியே இல்லாமல் இதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டீங்களா பிக் பாஸ், எங்களால் தாங்க முடியல பிக் பாஸ். உண்மையிலேயே நீங்கள் பண்ற ஒரு மணி நேரம் கண்டென்ட்டே எங்களால் பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன். இதை வேற நீங்கள் பிராங்க்ன்ற பேரில் ஒன்று டெலிகாஸ்ட் பண்ணும்போது எங்களுக்கு லைட்டாக மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்றத மக்கள் முன்னிலையில் நான் உங்கள் முன் தெரியப்படுத்துகிறேன்றத. ஓகே, காலையில எந்திரிச்ச உடனே என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்றத ரொம்ப முக்கியமாக பார்க்கலாம்னு பார்த்தா வியானா காலையில எந்திரிச்சு தமிழ் டீச்சர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. மேம் மேம் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நேற்று வார்டனும் நம்ம வேலனும், அதாவது வேலன் கேரக்டர் யாரு பண்றாருன்னா நம்ம கமருதீன் பண்றாரு. வேலன் வந்து நம்ம வார்டன் காலை அமுக்கி விட்டுட்டு இருந்தாங்க. அது எப்படி ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டாஃபுக்கு வேலை பார்க்கலாம், அதெல்லாம் ரொம்ப தப்பு, அப்படிலாம் பண்ணக்கூடாது, எல் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இதை தடுக்கிற மாதிரி தான் வந்து நடந்துட்டு இருக்கு, இது எப்படி நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனியக்கா போய் டேரக்டா பிரின்சிபால் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. வேலன் அங்கிருந்து வராரு. இல்ல இல்ல பார்வதி வந்து எங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட், ஃபேமிலி ஃப்ரெண்ட்லாம் வெளியே போய் வச்சுக்கோங்க, இது ஏன் உள்ள வந்து காலை அமுக்கி விடுறீங்கன்ற மாதிரி இந்த கேமையே ரொம்ப சீரியஸா கான்வர்சேஷன் ஆக்குற மாதிரி கனியக்கா உள்ள ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பாக்க எங்களுக்கு தான் ரொம்ப கிரிஞ்சா இருந்துச்சு. ஆனா அதையும் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு கனியக்கா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. டேரக்டா பிரஜின் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணா அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு மாதிரி பிரஜின் ஒரு பக்கம் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காப்ல. பிரஜின் இந்த கேப்ல வந்து என் பேண்ட்டை யாரோ தூக்கி ஒளிச்சு வச்சுட்டாங்க. அவர் அந்த மனுஷன் வந்து பேண்ட்டை ஒளிச்சு வச்சுட்டேன்ற பேர்ல பிரின்சிபால் கெட்டப்ல நல்ல கெட்டப்ல சுத்துவார்னு பார்த்தா லுங்கியோட சுத்திட்டு இருக்காப்ல. பாவம் அவருக்கு வந்து சோதனை. ஆக மொத்தம் இன்னைக்கான வீட்டுல என்னென்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா திருட்டு வேலை தான் நிறைய நடந்துச்சு. அதை பத்தி பேசுவோம். வியானா வந்து பார்வையும் கம்ருதீனையும் கம்ப்ளைண்ட் பண்ற கேப்ல வந்து யாரோ வந்து வியானாவை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. மேம் மேம் உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா, வார்டன் காலம் அமைக்கி விட்டது வேலனா இருந்தா கூட அசிஸ்டன்ட் வார்டன் கூட நைட்டு உட்காந்து வியானா தனியா பேசிட்டு இருக்காங்க மேம், அதை யாரும் நீங்க கேட்க மாட்டீங்கிற மாதிரி வினோத் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாப்ல. வினோத் ஐயோ யாருன்னு பாத்தீங்கன்னா வினோத் இந்த வீட்டோட கிளாஸ் லீடர். வினோத் வந்து இந்த ஸ்கூலோட கிளாஸ் லீடர். யார் என்ன தப்பு பண்ணாலும் வினோத் வந்து போட்டு கொடுத்துருவாப்ல. அதனால வந்து வியானாவும் எஃப்ஜேவும் நைட்டு உட்காந்து பேசிட்டு இருந்தது இதெல்லாம் ரொம்ப தப்பு வியானா அப்படின்னு மாதிரி கனியக்கா திருப்பி அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்து கேக்குறாங்க ஏன் வியானா அப்படிலாம் பண்ணீங்க? இல்ல மேம் நான் பண்ணவே இல்லை மேம், நான் போய் தூங்க போயிட்டேன்ற மாதிரி வியானா ஒரு கதையை அடிச்சு விட்டாங்க. அன்சீட்ல பார்த்தா தெரிஞ்சிருக்கும் வியானா என்ன வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எஃப்ஜே வந்து கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காப்ல. ஓடி வந்து வியானா திடீர்னு வந்து என்னன்னு வந்து பக்கத்துல வந்துட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க பிக் பாஸ். இது யார்கிட்ட சொல்றதுனே தெரியல பிக் பாஸ். அதனாலதான் உங்ககிட்ட சொல்றேன் பிக் பாஸ், எங்களால தாங்க முடியல பிக் பாஸ். ஒன்னு இவங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சு விடுங்க, இல்லைன்னா இதெல்லாம் காட்டாதீங்க பிக் பாஸ், உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு எங்களுக்கெல்லாம். நீங்க நினைக்கிறீங்களா நான் அந்த பொண்ணு நினைக்குதான் தெரியல, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் எங்களுக்கு தான் அது கியூட் இல்லை கிரிஞ்சுன்ற மாதிரி சொல்ல தோணுது. ப்ளீஸ் அந்த மாதிரி விஷயத்துல டெலிகாஸ்ட் பண்ணாதீங்க பிக் பாஸ்ன்றதை தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். அது மாதிரி நைட் உட்காந்து எஃப்ஜே போய் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அதான் காலையில வந்து வினோத் வந்து வியானா அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்கன்னு போட்டு கொடுத்துட்டாங்க. அது ரொம்ப சீரியஸா போகும்னு பார்த்தேன், சீரியஸா போல நான் பார்த்த நம்மள தான் சீரியஸ் ஆக்கி விட்டாங்க அப்படின்னு மாதிரி தான் தோணுச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து சபரி வந்து காலையில வந்து அவுட் பேஷண்ட் மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல ஹாஸ்பிட்டல்ல. அதாவது காலையில எந்திரிச்சோன்னா சுகர் மாத்திரையும் பிபி மாத்திரையும் போடணும், நான் கஷ்டப்பட்டு மாதுளம் பழத்தை ரெண்டு வாங்கி வச்சா அதை யாரும் ஒளிச்சு வச்சது, தயவு செய்து எடுத்து வச்சிருங்க, எனக்கு வந்து மாத்திரை போடணும், மெடிக்கல் விஷயத்துல விளையாடாதீங்கன்ற மாதிரி சபரி ஒரு பக்கம் கதற, அரோரா இருங்க நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறேன், யாருப்பா அந்த மாதுளை பழத்தை எடுத்து வச்சது அப்படின்ற மாதிரி அரோரா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போடுறாங்க.
இரு சபரி, நீ போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வா, நான் அதுக்குள்ள கண்டுபிடிச்சு வைக்கிறேன்ற மாதிரி டக்குன்னு அரோரா கமருதீன் காதுல போய் ஏதோ சொல்றாங்க. என்னங்க நடக்குது இங்க? அரோரா நீ தான் எடுத்து ஒளிச்சு வச்சுன்னு எங்களுக்கே அப்பட்டமா தெரியுது, அதை ஏன் கமருதீன் போய் என்ன பண்ற ஒன்றும் புரியல அப்படின்னு மாதிரி சபரி வெளியில இருந்து உள்ள வந்தா அவ்வளவு. தயவு செய்து சொல்றேன், இந்த சாப்பாடு விஷயத்துல விளையாடாதீங்கன்ற மாதிரி அவர் நம்மால் சாப்பாடு விஷயம்னா வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாரு நமக்கே தெரியும். சபரி டக்குன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாப்ல, ஏன் சாப்பாடு விஷயத்துல விளையாண்டுருக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு மாதிரி சபரி வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாப்ல. உடனே அரோரா வந்து பெட்டுக்கு உள்ள ஒளிச்சு வச்சிருந்த ரெண்டு மாதுளை பழத்தை எடுத்து சபரி கிட்ட கொடுத்துட்டாங்க. சபரி ஆவுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாப்ல. உனக்கு அறிவே இல்லையா அரோரா, கொஞ்சம் கூட சாப்பாடு விஷயத்துல விளையாடக்கூடாதுன்னு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், திருப்பி திருப்பி ஏன் அப்படி பண்றேன்ற மாதிரி சபரி அரோரா பார்த்து கத்த அரோரா வந்து ரொம்ப சோகமாயிட்டாங்க. என்ன இவ்வளவு நாள் நம்ம இந்த வீட்டுல அழாம இருந்தோம், இன்னைக்கு என்ன அழ வச்சிட்டாங்கன்ற மாதிரி ஒரு கிரையும் ஒன்று அரோரா போட்டு விட்டாங்க. அதை பார்த்து சபரி மனசு உடைஞ்சு போய், அரோரா இது கேம் அரோரா, நான் சும்மா தான் கத்துனேன் அரோரா, எனக்கு புரியுது உன் சுச்சுவேஷன் என்ன, இது ஒரு கேமாக தான் நீ விளாண்டுருக்க, நான் தான் சீரியஸாக எடுத்துட்டேன் மாதிரி அரோரா போய் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காரு நம்ம சபரி அவர்கள். இன்னைக்கு வந்து ரெண்டு விஷயம் முக்கியமாக நடந்தது. ஒன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் இந்த வீட்டில் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது எல்லாரும் இந்த திருட்டுன்ற பேரில் ஒன்று விளாண்டுட்டு இருந்தாங்க. இந்த கேமு பார்க்க எங்களுக்கே சகிக்கல. போன சீசனாக இருக்கட்டும் முந்தின சீசனாக இருக்கட்டும், இந்த ஸ்கூல் டாஸ்க்கு எப்படி விளாண்டாங்கன்றத போய் ஒரு வாட்டி ரீவிசிட் பண்ணிட்டு வர சொல்லுங்க பிக் பாஸ். எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது. நீங்கள் கூட டிவியில் போட்டு காமிங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க எப்படி இந்த கேம் ஆடணும்னு கூட தெரியாமல் ஆடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்ததுக்கப்புறம் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அமித் கிளாஸ்னாலே எல்லாரும் லேட்டாக போகிற ஒரு பழக்கம் ஒன்று இருக்கு போல. யாருமே கிளாஸுக்கு போல, எல்லாம் சோகமாக உட்காந்து கிளாஸுக்கு போனால் கூட அமித் வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. ஏதோ ஒரு இங்கிலீஷ் வார்த்தையை சொல்லி அதை வச்சு ஒரு பயங்கரமாக பாட்டுலாம் மேக் பண்ணி பயங்கரமாக ஒரு விஷயம் ஒன்று பண்ணாப்ல. நடுவில் கானா வினோத்து கூட ஒரு கவுண்டர் ஒன்று போட்டாப்ல. சார் சிங்கு சிங்குன்னு சொன்னீங்களே சார், சிங்குன்னு சொல்லிட்டு உங்க தலையில தொப்பி இல்லாம இருக்கீங்க, நீங்க நார்மல் சிங்கா அப்படின்னு மாதிரி ஒரு கவுண்டர் போட்டாப்ல. பார்த்தா நமக்கே சிரிப்பு வந்துச்சு. ஆக மொத்தம் சி வி யூ அப்படின்ற ஒரு கிளாஸ் வந்து கிராமர் கிளாஸ் வந்து அமித் எடுக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. எடுத்து ஆரம்பிச்சிருந்த கேப்ல வியானா பெரிய ரவுடி மாதிரி வெளியில இருந்து உள்ள வந்தாங்க. Sir may I come in sir அப்படின்னு கேட்க, ஒய் are you லேட்மா அப்படின்னு கேட்டதுக்கு, சார் இல்ல சார் சாப்பிட்டு வர லேட் ஆயிருச்சு சார் அப்படின்னு மாதிரி வியானா ஒரு counter, sir why are you shoe mismatch மாறி மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, அது மாறி மாறி சொல்லக்கூடாது மிஸ் மேட்ச்னு சொல்லணும் மாதிரி வியானா தான் அந்த ஷூவை எடுத்து வச்சு ஒளிச்சு வச்சாங்கன்னு தெரியாம நம்மளால அமித் உட்காந்து பாவமா வியானாக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அமித் நிலைமையை பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு கட்டத்துல பாவமாயிருச்சு. அமித் போய் வியானா கிட்ட கேட்கறாங்க, யார் இந்த ஷூலாம் ஒளிச்சு வச்சு தயவுசெய்து சொல்லுங்க அப்படின்னு கேட்க, வியானா வந்து சொல்லவே இல்லை. கடைசியில சொல்வீங்களா மாட்டீங்களா சார், நானே வந்து எடுத்தேன் சார் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்ல என்ன வியானா அப்படின்னு எனக்கு முதுகு வலிக்குது வியானா அப்படின்னு மாதிரி சொல்லி வியானாவை கோவப்படுத்த வச்சிட்டாப்ல. உள்ள வேகமாவா வந்த வியானா பெட்டுக்கு அடியில இருந்த அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள இழுத்து முடிச்சுட்டு உள்ள அவன் தலையை விட்டு உள்ள இருக்கிற ஒரு பத்து ஷூ எடுத்து வெளியே போட்டாங்க. அமித் நிலைமையை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு செகண்ட் பாவமா இருந்துச்சு. அமித் ஒரு கட்டத்துக்கு மேல அழ ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு கால் வலிக்குது, பிசிக்கலா பெயின் இருக்கு, ஏன் வியானா இந்த மாதிரி பண்றீங்கன்ற மாதிரி அமித் வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க அமித் நீங்களே அழ ஆரம்பிச்சிட்டீங்கன்ற ஒரு கேள்வி தான் நமக்குள்ள இருந்துச்சு. நீங்க ஒரு பயங்கரமான கண்டஸ்டன்ட், ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் எதிர்பார்த்திருந்த கேப்ல நீங்களே அழுகிறீங்களா அமித் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. வியானா அந்த ஷூலாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அமித் வந்து திருப்பி வந்து பேசுறாரு. பேசிட்டு இருக்கும்போது வியானா கையை கட்டிட்டு கீழே குனிஞ்சிட்டா, உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லை வியானா அப்படின்னு சொல்லிட்டு அமித் கிளம்பிட்டாப்ல. எல்லாரும் வந்து விக்கல் பக்கத்துல இருந்து ஏத்தி விடுற வியானா இதெல்லாம் பண்ணாத வியானா அப்படின்ற மாதிரி விக்கல் பக்கத்துல இருந்து ஏத்தி விட்டுருந்தாப்ல. வியானா திருப்பி சொல்றேன், எனக்கு தெரியும் விக்கல், கொஞ்ச நேரம் அமைதியா இரு விக்கல் அப்படின்னு மாதிரி சொல்ல வியானா வந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து கனியக்காவும் எல்லாரும் உட்காந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. எதுக்கு அழுகுறீங்க, எதுக்கு இதெல்லாம் பண்றீங்கன்றதே புரிய மாட்டேங்குது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து மதிய சாப்பாடு வேலை வந்துச்சு. எல்லாரும் சாப்பாடை வந்து பக்க பக்கமா உட்காந்து அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அடுக்கி வச்சுட்டு இருந்த கேப்ல வந்து எல்லாரும் லைன்ல வந்தா எல்லாரும் மொத்தமா வந்தா மொத்தமா சாப்பாடு கொடுத்துடலாம், தனித்தனியா வந்தா சாப்பாடு கொடுக்க முடியாது. பிக் பாஸ் ஸ்கூல் ஹாஸ்டல்ல மொத்தமா எல்லாரும் வந்தா மொத்தமா சாப்பாடு கொடுக்க முடியும் மாதிரி எல்லாரையும் கூட்டம் அப்படி சொல்ல ரம்யா ஜோவன் எனக்கு இந்த சாப்பாடு வேண்டாம் ஒண்ணு வேணாம்னு சொல்லிட்டு டேரக்டா சாப்பாடு வேணாம் ஒண்ணு வேணாம்னு சொல்லிட்டு டேரக்டா பிரஜின் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அது சாப்பாடே தரமாட்டாங்க, நான் காலையில இருந்து சாப்பிடாம உட்காந்துருக்கேன். ஏமா சாப்பாடு வேணாம் தான் சொல்லிட்டு போனா பின்ன ஏமா பிரஜின் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. பிரஜின் உடனே வந்துட்டு ஏன்பா அந்த பிள்ளை காலையில இருந்து சாப்பிடாம இருக்காங்க, நீ ஏன் சாப்பாடு கொடுக்காம இருக்கீங்க? ரம்யா வந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லவே இல்லை, காலையில இருந்து சாப்பாடு சாப்பிடவே இல்லை. ரம்யா வந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லவே இல்லை, காலையில இருந்து சாப்பிடவே இல்லை, சொல்லியிருந்தா நாங்கள் கொடுத்துருப்போம், இல்ல நான் சொன்னேன்ற மாதிரி ரம்யா ஒரு கேம் ஆட ரம்யா உட்காந்து ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பிக் பாஸ் முடியல பிக் பாஸ் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. திருப்பி ரம்யாவுக்கும் எஃப்ஜேக்கு ஒரு பயங்கரமான சண்டை ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அப்படி இப்படி மாறி மாறி சண்டை போட்டு இருந்துச்சு. நம்ம ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தோம் ரம்யாவும் எஃப்ஜேவும் சண்டையே போடாம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அந்த சண்டை வந்து பெரிய சண்டையா ஒன்று மாறிடுச்சு. எதுக்கு சாப்பாடுக்கெல்லாம் சண்டை போடுறீங்க ரம்யா? ஆக மொத்தம் டான்ஸ்ன்ற பேர்ல ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க ரம்யா, சண்டைன்ற பேர்ல ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க ரம்யான்ற மாதிரி தான் நம்மளோட கருத்துக்கள்லாம் இருந்துச்சு. ரம்யா வெளியே வந்ததுக்கப்புறம் மக்களாகி நீங்களே கேளுங்க அவங்க என்ன விஷயம் உள்ள வீட்டுக்குள்ள இருந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து எஃப்ஜே வியானா லவ் ட்ராக் தான் வந்து ஒரு ப்ரோமோவா பிக் பாஸ் வெளியே விட்டாங்க. அந்த ப்ரோமோ பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு பக்கம் இதெல்லாம் ஒரு ப்ரோமோவா ரிலீஸ் பண்றீங்களா பிக் பாஸ், வர வர உங்க நிலைமை இவ்வளவு மோசமா போயிருச்சு அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் லவ் ட்ராக்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா சீரியஸா டாஸ்க் ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து வியானா வந்து கேக்குறாங்க, எப்படி சார் ரெண்டு கையும் பாக்கெட்டுக்குள்ள விட்டு வார்டனா இருந்தா கூட ரொம்ப அழகா இருக்கீங்களே, ஏமா ஒரு ஸ்டூடெண்ட் வார்டன் கிட்ட இப்படியாமா பேசுவீங்க, ஒன்னும் புரியல, அது ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வார்டன் கிட்ட இப்படி பேசுறது என்னால நம்பவே முடியல அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. அப்போ கூட வியானா வந்து ரெஜிஸ்டர் பண்றாங்க, இல்ல நான் ஸ்டூடெண்டா வந்து வார்டன் கிட்ட பேசுறேன், எந்த ஸ்டூடெண்ட் வார்டன் வந்து இப்படி பேசினாங்கன்றது தெரியல போல, அதான் அவங்க ஸ்கூல்ல அப்படிலாம் நடந்திருக்கு போல வியானா ஸ்கூல்ல அப்படிதான் சொல்றேன், நான் வந்து வியானாவா பேசல ஸ்டூடெண்டா பேசுறேன் அப்படின்னு மாதிரி. எஃப்ஜே வந்து திருப்பி கேட்கறாப்ல, நேத்து நைட்டு என் பெட்ல வந்து ஒன்னு சொன்னியே, அது வந்து எப்படி ஸ்டூடெண்டா சொன்னியா வியானாவா சொன்னியா அப்படின்னு மாதிரி. உங்க காதல் தோல்விக்கு அழகே இல்லையா, சுகர் பேஷண்டோட மோசமா வாக்கிங் போறாங்க இவங்க, ஆளாளுக்கு லிவிங் பெரியாவ ரெண்டு பேரும் கப்புள் வாக் மாதிரி சுத்திட்டே வந்துட்டு இருக்காங்க. எங்களுக்கே ஒரு பக்கம் தலை சுத்த ஆரம்பிச்சிச்சு, என்னதான்டா சொல்ல வரீங்க, ஒன்னு சொல்லி முடிங்க, இன்னும் ஒரு இடத்துல இன்னும் சொல்லுங்கடா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ரம்யா ஒரு பக்கம் பேக்வேர்ட் ஃபார்வர்ட் அப்படின்னு மாதிரி மாறி மாறி நடந்துட்டு இருந்தாங்க. ஒன்னும் புரியல என்னப்பா பண்றது அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து தமிழ் கிளாஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் கிளாஸ்ல வந்து ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு மாதிரி ஒரு திருக்குறளை பயங்கரமா பாட்டு மாதிரி பண்ணி உண்மையிலே இன்னைக்கான எபிசோட்ல என்ன உருப்படியா இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா நம்ம கனியக்கா எடுத்த தமிழ் கிளாஸ் தான். ரொம்ப அழகா எல்லாருமே சமத்து புள்ளையா வந்து பதில் சொன்னாங்க.
அவங்களோட திருக்குறள் சொன்னாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்க்க ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. இதுக்கு நடுவில் ஒரு விஷயம் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அரோராக்குள்ள இப்படி ஒரு திறமை அப்படி மாதிரி இருந்துச்சு. போன வாரம் தான் அரோராக்குள்ள ஒரு டான்ஸ் திறமையை பார்த்தோம். இந்த வாரம் வந்து அரோராக்குள்ள ஒரு கவிதை திறமையை பார்த்தோம். தமிழ் டீச்சருக்கு ஒரு அழகான கவிதை எடுத்து விட்டு ரொம்ப சூப்பராக பாட கூட செஞ்சாங்க. அதை நம்ம பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அரோரா இதெல்லாம் நீங்க முதல் நாளே பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு நூறாவது நாள் கண்டஸ்டன்ட் நீங்க தான்ன்றது முடிவு பண்ணியிருப்போம். பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்துச்சு. பிக் பாஸ் கூப்பிட்டு எல்லாருக்கும் ஐடி கார்டு கொடுத்துட்ட நேரத்தில் வந்து சுபிக்ஸ் ஐடி கார்டு மட்டும் யாரோ எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. யாருப்பா அதை ஒளிச்சு வச்சதுன்னு பார்த்தா நம்ம அண்ணன் அண்ணன் கூப்பிடுற சுபிக்ஸா அண்ணன் அண்ணன் கூப்பிடுற சபரி தான் அந்த ஐடி கார்டு எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காப்புல. கடைசியில் வந்து வார்டன் ஒளிச்சு வச்சாங்கன்ற பேரை வந்து பழிய போட்டு ஒரு இடத்துல இருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி ஐடி கார்டு கிடைச்சிருச்சு ஐடி கார்டு கிடைச்சிருச்சுற மாதிரி சபரி ஒரு ஆக்டிங் போட்டாப்புல. நடுவில் வந்து வியானா ஐடி கார்டு எல்லாரும் எல்லாரும் மூஞ்சி நான் பார்த்துட்டேன், எல்லாரும் ஃப்ரேம்லயும் என் போட்டோவே வரல, பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போற எல்லாரும் ஃப்ரேம்ல கூட என் போட்டோ வரல, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து என் போட்டோ ஐடி கார்டுலேயே பார்க்கணும்னு ஆசைப்பட்ட மாதிரி வியானா ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த வாரம் அழுகைக்கான வாரம் அப்படின்னு மாதிரி தான் எல்லாரும் கேம் ஆடிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து வியானா வந்து வாட்டர் ஃபால் ஒரு சின்னதாக கேம் ஆடிட்டு இருந்தாங்க. எதுக்கு அதை பண்ணாங்களே தெரியல. யார் துணியை எடுத்து வச்சுட்டு ஸ்விம்மிங் பூல்ல தூக்கி போட விளாண்டுட்டு இருந்தாங்க. கடைசியில வந்து வினோத்தும் விக்கல் விக்ரமும் சேர்த்து வியானாவை வந்து ஸ்விம்மிங் பூல்ல தள்ளி விட்டாங்க. இது ஆக்ரோஷமா வெளியே இருந்து, அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து பார்த்துட்டு இருந்த எஃப்ஜே விக்கல் விக்ரம் மேல கோவப்படுறாங்க. எதுக்கு நீங்க தள்ளி விட்டீங்க, ஏன் அவன் ஏன் அந்த பிள்ளை அப்பா பிள்ளை, ஐயோ எஃப்ஜே ரொம்ப துடிக்கிறீங்கப்பா, இதே அந்த இடத்துல பார்வதி தள்ளி விட்டு விழுந்திருந்தா அஹாஹான்னு சிரிச்சிருப்பீங்க எஃப்ஜே அப்படின்னு மாதிரி தான் நம்ம கேட்க தோணுச்சு. வியானானால எஃப்ஜே கோவம் வருது, பாப்பா அந்த கோவம் எவ்வளவு நாள் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்வதி ஒரு உருப்படியான வேலை ஒண்ணு பார்த்தாங்க. என்னடா பார்வதி எதுவுமே பண்ணலன்னு பார்த்தா குழம்புல தண்ணி நிறைய ஊத்திட்டாங்க. அதுக்கு வந்து குழம்பு தண்ணி நிறைய ஊத்துனா கோதுமை மாவை போடணும்னு யார் ஐடியா கொடுத்தான்னு தெரியல. பக்கத்துல இருந்து அமித் தான் ஐடியா கொடுத்துருந்தா போல. அது குருமால கோதுமை மாவை போட்டு இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். அது உருண்டை குழம்பா என்ன குழம்புனே தெரியல. அதை உட்காந்து சபரி திவ்யா சான்றாலாம் உட்காந்து மாறி மாறி கலாச்சி பேசிட்டு இருந்தாங்க. சப்பாத்திலையும் கோதுமை, குழம்புலையும் கோதுமை, நாளைக்கு எல்லாத்துலயும் கோதுமை வைப்பாங்க போல அப்படின்னு மாதிரி சபரி உட்காந்து கலாச்சி கலாச்சிட்டு இருந்தாங்க. இப்படிதான்ற மாதிரி போயிட்டு இருந்த கேப்ல வந்து வியானா விஜய் லவோட லவ் டச் முடியாம இந்த எபிசோட முடிக்க மாட்டாங்க போல பிக் பாஸ். அதே காமிச்சு இந்த எபிசோட முடிச்சாங்க. ஆக மொத்த எபிசோட் இன்னைக்கு எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சுமாரா இருந்துச்சு. நாளைக்காவது ஏதாவது உருப்படியா பண்றாங்களான்னு பார்ப்போம். நம்மளும் வாரம் வாரம் துடிச்சிட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இருக்குதுல இந்த சீசன் கண்டஸ்டன்ட் மாதிரி எந்த சீசன் கண்டஸ்டன்ட் இல்லை அப்படின்னு மாதிரி எல்லாரும் புலம்பல் சுத்திட்டு இருக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் அறுபது நாள் மேல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங்.